வணக்கம் நண்பர்களே, இந்த கல் வெளித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனுக்கு மெம்பர்ஷிப் ஆகி அண்ணாமலை சேனல் மெம்பர்ஷிப் ஆகிக்குங்க. நன்றி. இப்போ இந்த மழை வெள்ளம் சென்னையில் வந்தப்போவே தலைமை அங்கே இருக்கிற பிளேஸ்லேயே கவனிக்கல. இந்த தென் மாவட்டங்களை சுத்தமாக கவனிக்க பேருக்கு உதயநிதி போனது அண்ணாமலை சொன்னார். என்ன தெரியும் போகிற இதை கூரை வேறு மாரி செல்வராஜன் கூட்டு போகிறார். சினிமா ஆட்கள் கூட்டு இவங்க ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது இதெல்லாம் கைவந்த கலை தான். 2 நாள் சென்னையில் பார்த்துட்டு நயன்தாரா அன்னபூர்ணி பார்க்க போயிட்டா அப்படி சாப்பிட்றதுக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க உதயநிதியை. அதே மாதிரி இவர் வந்து இங்கே பார்க்காம ஏதோ ஒரு வண்டியில் இறங்குற மாதிரி ஏதோ பண்ணிவிட்டு டக்குன்னு இந்தி கூட்டணிக்கு போயிட்டா அப்படி ஸ்டாலின் அப்படின்னு இன்றைக்கி அண்ணாமலை பேட்டியில் சொல்லியிருக்காரு. நாங்கள் பெருசாக வேறு எதுவும் அரசியல் பேசலை. இந்த குடி பத்திரிகையாளர் பெரிய லெவலில் டிஎம்கே இருந்தால் பெரிய லெவலில் எடுப்பாங்க, அது மாதிரிலாம் எடுக்கலை. அதை ஒருத்தர் சொன்னாங்க அது மாதிரி எடுக்கணும்னு, அது இப்போல்லாம் எடுக்கலை. நாங்கள் இவர் வந்து பாத யாத்திரை ஆக்சுவலாக நிறுத்திட்டு கடலூர் 4 தொகுதி நடத்துகிறதா இருந்தது. உடனே தெரிஞ்சுட்டு போயிட்டார். அதை பற்றி கேட்கும்போது இல்லை இல்லை அங்கே இதாக இருக்குது, நம்ம இனிமேல் இப்போ என்ன போய் பாத யாத்திரை நடத்துறதுன்னு அந்த தென் மாவட்டத்துக்கு போயிட்டா அப்படி அண்ணாமலை. அதனால் இப்போ 20 நாள் தள்ளி தான் போயிட்டுருக்கு, பேக்கில் போயிட்டுருக்கு பாத யாத்திரை நடக்கிறது. அது அப்புறம் இப்போ வந்து அந்த மக்கள் வந்து அவங்க வளர்த்த ஆடு மாடுலேருந்து மற்றபடி மனிதர்கள் குழந்தைகள் இறப்பு இந்த மாதிரிலாம் பெரிய டிசாஸ்டர் ஆகிப்போச்சு. அதுக்கு உரிய நிவாரணம் கொடுக்குறாங்க என்னன்னு தெரியல. இப்போ வந்து கேட்டிருக்காங்க. அங்கே பொதுவாக என்ன தரும்போது காங்கிரஸ் என்ன இப்போ என்ன கேட்டால் என்ன அது அதோட கூடத்தான் கிடைக்கும், குறைச்செல்லாம் கிடைக்காது. நல்லா தான் தருவார். தமிழகத்துக்கு தர்றதெல்லாம் எந்த வித பிரச்சனை இல்லை. அவன் ஒரே பிரச்சனை குடும்ப ஆட்சி ஊழல் இருக்கக்கூடாது. அதுதான். நீ அடுத்தடுத்து காலையில் வீடியோ போட்டு பார்க்காத பாருங்கள். அந்த மந்திரி 2 பேர், KKS sir, Thangam Thennarasu, இப்போ 2 பேர் ஆகிட்டாங்க. இன்னும் 2 பேர் இருக்காங்க, அனிதா ராசன், துரைமுருகன், அப்புறம் மூர்த்தி, பத்திரப்பதிவு மூர்த்தி, கொள்ளையோ கொள்ளாங்கிறாங்க பத்திரப்பதிவில். ஸோ இப்படி வருஷம் கட்டி ஒரு 10 பேருக்குள்ளே வரும்னு வச்சுங்களேன். 10 பேருக்குள்ளே மந்திரி வந்து வரும், எம்பிஸு. அல்டிமேட் மார்ச்சர் ஸ்டாலின். அது என்ன டீட்டெயில்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது 2 தெரியும் நமக்கு சொல்லியிருக்காங்க வீடியோவில். அது ஒரு வேளை என்ன ஈஸி வழி என்ன, ஒரு வேளை அந்த அது இது வாங்கினது தான் அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இங்கே உள்ள கைவிட்டு பெற மட்டும் கைவிட்டு வாங்கினதாக சொல்கிறாங்க அமலாக்க அதிகாரி. ஆனால் உள்ளே போய் ஃபைல் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபைல் அமலாக்கத்துறை கேட்கும்போது அந்த கலெக்டருக்கு கொடுக்கும்போது அதுக்கு ஒரு செக் பாயிண்ட் வைக்கிறாங்க தமிழக அரசில். அது மணல் கடத்தல் உட்பட, மணல் கடத்தலுக்கும் தான் அவங்களை கேட்கலாம் உட்பட அதுக்கு செக் பாயிண்ட் வைக்கிறாங்க. இப்போது எங்களை கேட்காம பண்ண கூட கேவிட் மனு கூட போடுறாங்க அமலாக்கத்துறை எதிர்த்து. இந்த எதிர்த்து எதிர்த்து போக போக இவங்க இடைஞ்சல் தான். ஒன்றுமில்ல, பொன்முடி 3 பேர். பொன்முடிக்கு இப்போ சீக்கிரம் இந்த எதிர்த்தார் யார், இப்போ நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் மறுபடியும் அங்கேயே வந்துட்டார், மதுரையிலேருந்து சென்னைக்கு 2ஆம் தேதி ஜனவரியில் ஜாயின் பண்ணுறாரு. அந்த எம்எல்ஏ எம்பியோட இதுக்கு தான் வேகம் எடுக்கும்.
புதிய இன்னும் ஒரு வாரம் தானே, அதுக்கப்புறம் பாருங்கள் எல்லாம் பட்டாசு தான் திமுக. அப்புறம் வந்து கேள்வி கேட்டு அவர் வேண்டாம் வேற ஆள் போடணும், வேற ஆள் நினச்சி தப்பிச்சிடலாம் நினச்சார். அவர் கரெக்டாக கல் வச்சார் பொன்முடி. இப்போ பதவி போயிடுச்சா, நீ அவ்வளோதான், வயசாகி போச்சு. இப்போ எல்லாம் என்ன சொல்கிறானுங்கன்னா, இந்த கிழவனுங்களுக்கு பூரா வயசாகுது, கொள்ளையடிக்குமோ அடிக்கிறானுங்க, ஆனால் உள்ளே மாட்டினா போட்டு கம்மியாக கொடுங்கிறாங்க. கவர்மெண்ட்லேயே 58 வயசு தான் ரிட்டையர்மெண்ட்டு. இந்த யங்ஸ்டர்ஸ் கொடுக்காம இவங்களாம் என்ன கேடு அப்படின்னு கேட்குறாங்க. உண்மை தானே, என்ன பண்ணுவீங்க? மக்கள் பிரதிநிதியாக இருந்தால் நான் எல்லாத்துக்கும் மாண்பு எதுக்கும் இல்லாமல் அப்படி தானே பதவி ஏற்று வர்றீங்க. அப்புறம் என்ன வேண்டி கிடக்கு கொள்ள? இது என்ன நினச்சிட்டாங்க, அந்த காலத்தில் பெரிய ஊடகமெல்லாம் இல்லை, ஏதோ அது பெரிய டிஎம்கே அந்த லாயர் இது டீமெலாம் ஐடி விங்கெல்லாம் பெரிய ஸ்ட்ரென்த்து நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அன்றைக்கி இந்த மாதிரி கீழமை கோர்ட்டில் வின் பண்ணிப்பா, அதுக்கப்புறம் மேலே யாரும் இது பண்ணியிருக்க மாட்டாங்க, பெருசாக ஊடகமெல்லாம் இல்லை. இப்போல்லாம் நுணுக்கம் ஜாஸ்தி, அந்த நுணுக்கமெல்லாம் கற்றுக்க மாட்டாங்க. அதான் வார்த்தை விட்றாங்க பாருங்க உதயநிதி எல்லோரும். அதான் நினச்சிருக்காரு. இந்த 3 மாதத்தில் இப்போ விட்ட அந்த அப்பம் வார்த்தைக்கெல்லாம் 3 மாதத்தில் ரிசல்ட் தெரியும், சுக்குநூறாக போயிடும். அவரே உடச்சிருவார் திமுகவை. எப்படி ராகுல் காங்கிரஸை பண்ணாரோ ஒன்று அது மாதிரி உடச்சிருவோம். அப்படி எப்பவுமே ஒரு கிராஃப் இறங்கும் ஃபுல்லாக ஏறியாச்சுன்னா, அது எந்த கம்பெனியாக இருந்தால் எதாக இருந்தாலும் அதான் இந்த மாதிரி இருக்குது. என்ன செஞ்சாலும் மத்திய அரசு வம்புக்கு இழுக்கிறது. அந்த மாதிரி இப்போ 4000 கோடி கொடுத்ததுக்கே பாருங்கள் 92%, 98% முடிஞ்சுது. அந்த கன்சர்ன் மினிஸ்டர் நேரு என்ன சொல்கிறாரு, இல்லை 42 தான் முடிஞ்சு, 4000 கோடி எங்கன்னா இந்த கிணத்துக்காதம் காணும் கதை மாதிரி அது என்னென்ன தெரியல, எங்கே சாப்பிட்டாங்கன்னு தெரியல. இப்போ நிவாரணம் கொடுங்கிறாங்க. இப்போ இதெல்லாம் இப்படி கொடுத்தா வங்கியில் போடாமல் இப்படி கொடுத்தா இன்னும் கொள்ளையடிக்கிறது தான், வேறு என்ன திமுக தெரியும் அதை விட்டா அப்படி போட்டு ஏறிட்டார் அண்ணாமலை. ஸோ இந்த மாதிரி எதுவுமே செய்யலை, வாய் பேசணும் ஒன்றா எவன் மேலேயா பழைய தூக்கி போடணும், இதான் நடக்குது வழியே வேறு ஒன்றும் மக்களுக்கு நடக்கலை. அவன் போகிற ஓட்டு மாட்டுற சென்னையில் போகிற வலிச்சு ஓட்டு போட்டவன் திமுக ஓட்டு போட்டலாம் செருப்படி மாதிரி பாவம், ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அப்படியே முதக்குது சென்னை. அப்பவும் திருந்துவானான்னு தெரில மக்கள். அப்பவும் பாருங்கள், இவங்களுக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டு தான், அதான் மெஜாரிட்டியெல்லாம் ஈவன் திமுக இருக்க இந்துக்களே ஓட்டு போடக்கூடாது, மக்களும் பப்ளிக் மக்களும் விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கு உதாரணம் இவன் வந்து போன தடவை கிறிஸ்துவன் அப்படின்னு அப்படி இவெல்லாம் நீரோ மன்னன் பிடில் வாசித்தான் ரோம் பத்தியேறு மாதிரி சென்னையும் தென் மாவட்டங்களும் அப்படி தண்ணியில் மிதந்து எல்லாம் உயிர் போயிட்டுருக்கு. இவன் போய் டான் பாஸ்கோ பள்ளிகள் படித்தாதுன்னு ரீல் விட்டுட்டு அது படித்தா யாருக்கு என்ன லாபம், மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? நீ படித்தா உனக்கு அங்கே வந்து நான் கிறிஸ்டின் போனதாக சொன்னேன்ட்டு இந்த தடவை நான் கிறிஸ்துவன் நினச்சிங்கன்னா கிறிஸ்துவன், முஸ்லீம் நினச்சிங்கன்னா அப்படின்ட்டு இந்த கருணாநிதி டயலாக் மாதிரி என்கிட்ட விட்ற அப்படி. அது குறித்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு, நீ ஒரு ஸ்டாண்டாக ஒரு ஸ்டாண்டில் நிற்கணும், கிறிஸ்டின்னான்ட்டியா அதில் நில்லு, நான் கிறிஸ்டின் பொண்டாட்டி கிறிஸ்டின் போனதாக சொன்னேன், இப்போ எதுக்கு இப்படி பெல்ட் அடிக்கிற, அப்போ அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பதிலடி கொடுத்துருக்காங்க. இப்போ தனக்கே பயம் வந்து போச்சு. அதாவது உளறணும் உளர்றது, அதனால் எந்த பயனும் கிடையாது. நல்லது, ரொம்ப நல்லா உளறிட்டே இருக்கட்டும், திமுக 3 மாதத்துல இதுக்கான விளைவு தெரியும் அப்படின்ட்டார் அண்ணாமலை.
எப்படி இவர் சொல்கிற கணக்கு, இவர் வந்து தப்பாக சொல்கிறதுல கணக்கு கணிச்சு தான் வச்சுருக்காரு. 20 to 25 சீட்டுக்குள்ளே எப்படியோ ஒன்றுமே 0 எம்பிலேருந்து லிஃப்ட் ஆகி வந்ததுன்னா சப்போர்ட் டு மோடி. அதுதான் சொல்லிகிட்டு இருக்க எல்லா பக்கமும். ஊழல் தான் மெயினுங்க. இதில் ஊழல் வந்து ஒழிக்கணும். இப்போ 10 மந்திரி உள்ளே போய் எம்பியெல்லாம் போனால் என்ன நினைப்போம் மக்கள்? அட இவ்வளோ காலம் இவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்கானே, ஏழையெல்லாம் பாவம் ஏழையாகவே இருக்கான். ஊழல் இல்லாமல் இருந்தால் தான் முன்னுக்கு வர முடியும் ஏழைகள். அப்போ ஜாதியை பற்றி கேட்கும்போது ஜாதி 4 தான் சொல்கிறாரு. பெண், விவசாயம், இப்போ ஏழ்மையில் இருக்கிறவங்க, அப்புறம் இன்னொன்று. அதில் வந்து ஏழ்மையில் இருக்கிறவங்கள வந்து நம்ம வந்து மேலே கை தூக்கி விடணும், ஏழைகள் இல்லா இந்தியா உருவாக்கணும்னு சொல்கிறார். அதுதான் மெயின். மற்ற 3 மேலும் இது வந்து கொஞ்சம் அப்லிஃப்ட் பண்ணி விடணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஸோ இதில் வந்து மெயின் தீம் என்னென்னா மக்களுக்கு சேவை செய்யணும், ஊழலில் ஆட்சி வேணும் அப்படிங்கிறதுல மெயின் பாயிண்ட் லீட் பண்ணுறாரு. இதுதான் முக்கிய கருப்பொருளாக இருக்க போகுது. அப்புறம் குழந்தைகளுக்கானது கல்வி. அப்போ இந்த மாதிரிலாம் பண்ணி உலக லெவலில் இப்போ இந்தியாவுக்கு 3வது இடம் வரணும். இப்போ 5வது வந்திருக்கு, இனி 3வது பிளேஸ்க்கு வரணும். அது மோடியே சொல்லிட்டுருக்காரு. இப்போ அதுக்கடையில் செவ்வாய்க்கிழமை வந்து இந்த தூத்துக்குடியெல்லாம் பார்க்க போகிறாங்க நிர்மலா சீதாராமன் வந்து. அவங்க கொஞ்சம் நேரில் கன்சர்ன் அவங்க ஐஏஎஸ்களை வச்சுட்டு பார்க்க போகிறாங்க, கொடுத்துருப்பாங்க ரிப்போர்ட்டும். ஸோ அதெல்லாம் என்னென்னு கலாய்வு பண்ணி போவாங்க வர செவ்வாய்க்கிழமை, நாளை மறுநாள். இது போக இந்த கூத்தால் நடக்குது தெரிஞ்சுனி இந்த திருச்சியில் ஒரு விமான நிலையம் முனையம் கட்டியிருக்காங்க. பாயிண்ட் விமான நிலையம் விரிவாக்கமாக சொல்லி அதை வந்து திறந்து வைக்கிறதுக்கு ஜனவரி 2ஆம் தேதி மோடியே இங்கே வர்றார். அதில் சில அரசியல் நகர்வுகள்லாம் இருக்கும். திருச்சிக்கு வர்றாரு. ஸோ அதுலேருந்து என்ன லீட் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். அதுக்குள்ளே 1-2 மந்திரி துரைமுருகன், மெயினாக துரைமுருகனும் இல்லை KK sir 2க்குள்ளே ஒன்று தெரிய சான்ஸ் இருக்குது வர வாரத்தில் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி. ஸோ ஒன்றுத்துக்கும் உதவாச்சு. அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லா ஆட்சி நடக்குதே, பிஜேபி தான் சொல்லுதுன்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லி கூட ஒருத்தர் சொன்னாங்க. அவருக்கு எதுவுமே தெரியாதுங்கிற, எந்த விதமான நாலேஜ் இல்லைங்கிற, அவருக்கு மேலே போல பையன் அப்படிங்கிறாங்க. அவர் ஒரு வேடிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு உளவுத்துறை அதிகாரி வந்தாருன்னா அவர் வந்து யூனிஃபார்ம் போடாமல் வருவார். அவரை வந்து ஏதோ இந்த சுற்றுச்சூழல், இந்த சுற்றுலாத்துறையில் அந்த மாதிரி நபர் கூட நினச்சிப்பார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. யூனிஃபார்ம் போட்டால் தான் போலீஸ் அப்படின்னு அப்படியே உளவுத்துறையில் கேட்டால் பல விஷயங்கள் சொல்லுவாங்க, அது கேட்கறதில்ல அந்த மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறது அது தெரியாது, யாராவது சொன்னால் தெரியும், கூட இருக்கணும்னு சொன்னால் எல்லாம் மினிஸ்டர்ஸ் ஆள்ற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி நிறையா கதை போகுது. ஸோ மோடி வந்து போனப்புறம் அது நிலைமை என்னன்றது ஒரு லீடு தெரியும். பொறுத்து பார்ப்போம். நன்றி. ஜெயந்த்.